விஜயை நெருங்க கூட முடியல. புதுச்சேரி செக் போஸ்ட் மாதிரி புஸ்ஸி ஆனந்த் எப்பயுமே முன்னாடி நின்னுட்டே இருக்காருன்னு தாடி பாலாஜி அவர்கள் சில விஷயங்களை கொஞ்சம் காட்டமாவே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். விஜய் அவர்கள் கூட பல வருடம் நட்புல இருந்திருக்கேன். இப்போ அவரோட கட்சியில இருக்கேன். அவருடைய ஃப்ரெண்டா நான் சொல்றேன், விஜய் அவர்கள் எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் ரொம்பவும் யோசிச்சுதான் செய்வாரு. அண்ட் இப்போ கட்சியில இருக்காரு, மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு தான் வந்திருக்காரு. பலரும் அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவரை தாழ்த்தி பேச முயற்சி செய்யறாங்க. ஆனா முழு நேரமா களத்துக்கு வர்றப்பவே தெரியும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அடிப்படை தொண்டர்களுக்கும் எப்படிலாம் அவர் யோசிச்சு செய்யறாரு அப்படின்னு. சினிமால இருந்தப்போ அவர் ரசிகர்களுக்கு தலைவர், இப்போ அவர் கட்சிக்கு தலைவர், பொதுமக்களுடைய நபரா அவர் இருக்காரு. ஆனா இத புஸ்ஸி ஆனந்த் எப்பயுமே புரிஞ்சுக்காம நடக்கிறாரு. யாரையும் அவர்கிட்ட நெருங்க விடாம பேச விடாம பார்த்து கொள்றது ஆஹ் ஏன் அவர் அப்படி பண்றாரு அப்படின்னு தெரியல. அவர் புரிஞ்சு நடந்துகிட்டா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வரையும் தலைவரா ஏற்காம ரசிகரா மட்டும்தான் அவரை பின் தொடர்ந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். முதல்ல அவரை தலைவரா ஏற்கணும், தொண்டர்களா எல்லாரும் மாறணும் அப்படின்னா கண்டிப்பா அவரை மக்கள் கூட பேச விடணும். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து விஜய் சாரோட பயணிச்சுட்டு இருக்காரு. அதே நேரத்துல அவரை தாண்டி யாரும் விஜய பாத்திரக்கூடாது அப்படிங்கறதுலயும் ரொம்ப கவனமா இருக்காரு. தொண்டனுடைய குறைய தலைவர்கிட்ட சொன்னாதான் அவருக்கு தெரியும். அது தெரியாதவரை தொண்டன் வருத்தத்துல தான் இருப்பான். aadhav arjuna கிட்ட ஆளுமை இருக்கிறதுனால அவரால விஜய் கிட்ட நெருங்க முடியுது. எனக்கு சின்ன வருத்தம் அப்படின்னா எல்லாரும் விஜய் சாரை பார்க்க முடியாது. அவரை அரசியல்ல அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லணும் அப்படின்னா ரசிகர்கள் இருக்கிறதா எனக்கு தெரியல. இன்னும் ரசிகர்களாவே இருக்காங்க. அந்த ரசிகர்கள் எல்லாரும் தொண்டனா மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.